நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வத்தலகுண்டு நடக்கோட்டையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு ஒன்றியம் நடக்கோட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. வத்தலகுண்டு திமுக ஒன்றிய செயலாளர்கள் கனிக்குமார் மற்றும் கனகதுரை குத்து விளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த முகாமில் வருவாய்த்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை, தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட ஏராளமான துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டனர். நடைக்கோட்டை ஊராட்சியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், மருத்துவ பரிசோதனை, தொழில் கடன் உதவி தேவைகளுக்கு மனு அளித்தனர். பெறப்பட்ட மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். நடக்கோட்டை ஊராட்சி செயலர் மற்றும் குழுவினர் முகாம் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.